கடவுள் எப்படி ஆசீர்வதிப்பார்? பக்க அவரே என்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரால் உங்களை ஆசீர்வதிக்க முடியும். ஆமென். ஒரு காலம் வரைக்கும் ஜோசப்பை கொண்டு தன்னுடைய குடும்பங்கள், சந்ததிகள், சகோதரர்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஜோசப் தான் ஆதாரம், பரவோன் தான் ஆதாரம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? கொஞ்சம் காலம் கடந்து போன போது இன்னொரு பரவோன் வந்துட்டார். இந்த பரவோன் மரிச்சு போயிட்டாரு. அந்த பரவோனுக்கு யோசேப்பு பத்தி நிறைய விஷயம் தெரியாத போது பிரச்சனைகள் வர தொடங்கியது. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேங்க, நம்ம ஆயிரம் மனிதர்கள் உதவி செய்தாலும் மனிதனல்ல என் ஆதாரம், என் தேவைகளை சந்திக்கிற ஆதாரம் கர்த்தர் தான். எதுவுமே நம்புறீங்க? கர்த்தர் என் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். இப்படி சொல்ல போறேங்க, நான் எதிர்பார்த்த செல்வம் எனக்கு நிற்கும் போது, எதிர்பார்த்த கரம் எனக்கு உதவாத போது, என்னை எதிர்பார்த்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணும் போது, என் பொருளாதாரம் என்னை விட்டு வெளியே போகும்போது, எதிர்பார்த்த செல்வம் எனக்கு வராத போது, எதிர்பார்த்த மனிதர்கள் என்னை தாங்காத போது, என்னுடைய ஆதாரம் மனுஷன் அல்ல, என் ஆதாரம் கர்த்தராயிருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு சொல்ல முடியும், என்னுடைய செல்வத்தின் ஆதாரம் மனுஷன் அல்ல, கர்த்தர்? உங்க பிசினஸ் ஒரு சிஸ்டம் தான், உங்க ஆதாரம் கர்த்தர். உங்க வங்கி கணக்கு ஒரு சிஸ்டம் தான், உங்க ஆதாரம் கர்த்தர். காகம் ஒரு சிஸ்டம் தான், உங்க ஆதாரம். ஆமென். சாரேபாத்து விதவை ஒரு சிஸ்டம் தான், உங்க ஆதாரம். ஆமென் சொல்ல மாட்டீங்களா? மனிதர்கள் அல்ல, கர்த்தர் தான் என் ஆதாரம். எலியாவுக்கு கர்த்தர் அதை நிரூபிக்கிறார். இந்த காகமும் இந்த விதவையும், ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இவைகள் அல்ல உன்னுடைய ஆதாரம். நீ அதையே பார்த்துட்டு இருக்காத. திடீர்னு நான் ஆத்த வத்த வைப்பேன், திடீர்னு நான் காலங்களை மாற்றுவேன். காலம் மாறினாலும், ஊற்று வற்றி போனாலும், காகம் வரலனாலும், விதவை ஓய்ந்து போனாலும் நான் ஓயாதவர். எத்தனை பேர் நம்புறீங்க என் செல்வத்தின் ஆதாரம் கர்த்தர்? God is my provider. Yahweh Jireh, என் தேவைகளை சந்திக்கிற தெய்வம். யாத்திரையாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்தினுடைய பதினான்காம் வசனத்தில் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு வனாந்தரத்தில் மன்னாவை கொடுத்தார். மன்னா கொடுக்கும்போது அவன் அவனுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் கொடுத்தாரு. பக்க சொல்லுங்க, உன் வேலை எவ்வளோ பெருசோ அவ்வளோதான் உனக்கு கொடுப்பார். இன்னொருத்தர்கிட்ட சொல்லுங்க, உன் புத்தி எவ்வளோ பெருசோ. நீங்க கேளுங்களேன், உன் புத்திக்கு மேலே செல்வத்தை உனக்கு கொடுத்தா நீயே இருக்க மாட்டே. ஸோ உன் திறமை, அறிவாற்றல், உன்னுடைய உன்னுடைய கெப்பாசிட்டி எவ்வளவோ அவ்வளோ கர்த்தர் கொடுப்பார். ஸோ ஓமேரில் போய் அளந்து எடுக்கிறாங்க. எடுக்கும்போது வீட்டில் அம்மா இருக்கா, பாட்டி இருக்கா, குழந்தை இருக்கான்னு அதுதான் எடுத்துக்கணும். எக்ஸ்ட்ரா எடுத்தால் புழுத்து போயிடும். ஸோ எவ்வளோ தேவையான கர்த்தருக்கு.
உன் கையை கொஞ்சம் என் பக்கமா நீட்டுங்களா? இந்த நல்ல நல்ல வார்த்தை. எந்த அளவிற்கு செல்வத்தை கையாளுகிற திறன் உனக்கு இருக்கோ அந்த அளவிற்கு இந்த காலத்தில் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இல்லைன்னா ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? கடந்து வந்த பாதை, கடந்து வந்த துன்பம், கடந்து வந்த சலசலப்பு, கடந்து வந்த ஏமாற்றம், இதெல்லாம் எதற்காகனா இன்னும் கொஞ்சம் உன்னை உயர்த்துவதற்கு கர்த்தர் உன்னை ஆயத்தம் பண்ணினாரே தவிர கர்த்தர் உன்னை கெடுக்க மாட்டார். உங்க அசைன்மெண்ட், உங்க ப்ராஜெக்டினுடைய சைஸ் எவ்வளவோ சைஸுக்கு ஏற்ற அளவிற்கு கர்த்தர் தருவார். நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தரை ஒரு நாளும் மறக்கக்கூடாது. நீங்கள் அவரை கனம் பண்ண வேண்டும், நீங்கள் அவரை சேவிக்க வேண்டும், நீங்கள் அவரை ஆராதிக்க வேண்டும். என்றால் உங்களை ஆசீர்வதிப்பது மனிதன் அல்ல, என் ஆதாரம் கர்த்தர் தான். ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? கையை கொஞ்சம் உயர்த்துங்க, எல்லாரும் உயர்த்துங்க, பரவாயில்ல. நீ யோசிக்க முடியாத வீட்டில் உன்னை இன்னைக்கு தங்க வச்சிருக்கிறார். நீ நினைக்காத வேலை உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ ஓட்டக்கூடாதுன்னு நினைச்ச காரை இன்னைக்கு ஓட்டிட்டு இருக்க. ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? நல்ல குடும்பத்தை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். யோசிக்க முடியாத வழிகளை உனக்கு திறந்திருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு என் கூட சேர்ந்து சொல்ல முடியும், இதெல்லாம் எனக்கு இருக்கும்போது என் ஆதாரம் கர்த்தர் தான் என்று தலைமேல கை தட்டி ஒரு ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? ஒன்றாம் தேதி காலையில பாருங்கள், ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? என்ன அழகு வஸ்திரம், எவ்வளவு வஸ்திரத்தை கொடுத்தார். வீட்டில் போய் எண்ணி பார்த்தா தெரியும் எண்ணற்றவைகள். உங்க வீட்டை கொஞ்சம் பாருங்கள், அந்த ஆசீர்வாதத்தை பாருங்கள், அந்த நன்மைகளை பாருங்கள், பின்தொடரும் அனுகிரகங்களை பாருங்கள். ஒரு நாளும் பெருமை கொள்ளாத, தாழ்மை இழந்திராத, துதியை இழந்திராத, நன்றி இழந்திராத. கையை மேல உயர்த்தும் போது எந்த மனுஷனாலும் திறக்க முடியாத வாசல்களை என் கர்த்தர் உனக்கு திறப்பார். ஹல்லேலூயா. பாஸ்டர், நீங்க எல்லாரும் பெரிய வீடுன்னு சொன்னீங்க, நான் ஒரு குட்டியான வீட்டில் இருக்கேன். அந்த குட்டி வீடுக்கு நன்றி சொல்லு, அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லு. ஏன்னா கர்த்தர் நான் நம்புகிறேன், ஆதாரம் அவர் என்றால் உன் அளவுகளை பெருக்குகிறவர், சரியான நேரத்தில் உன்னை ஆசீர்வதிப்பார். பக்க சொல்லுங்க, எப்படியெல்லாம் நடந்துச்சுன்னே தெரிலங்க, எல்லாம் நடந்துட்டே இருக்குங்க. ஏன்னா என்னை ஆசீர்வதிப்பது மனுஷன் மட்டுமல்ல, கர்த்தர் தான் என் ஆதாரம். ஆங்கிலத்தில் அந்த காலத்தில் பாடுவோம், great is your faithfulness, great is your faithfulness, all I have needed thy hands hath provided, great is the faithfulness of God. என் கர்த்தர் உன் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திப்பார். உங்க பிள்ளைகளின் தேவைகளை சந்திப்பார். நீ வாலல்ல தலையா இருப்ப, பட்டணத்தில் நீ நலமாயிருப்ப, வெளியே போகும்போது நல்லா இருப்ப, திரும்பும் போது நல்லா இருப்ப. கர்த்தர் உன்னை கைவிடவே மாட்டார். மனிதர்கள் உனக்கு உதவி செய்வார்கள், கர்த்தர் உனக்கு ஆதாரமாயிருப்பார்.
மூணு பேரை தட்டி சொல்லுங்க, அவர் எனக்கு ஆதாரமா இருக்கும்போது நான் ஒரு நாளும் சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினி கிடந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் அதை விசுவாசிக்கிறேன்னு சொல்றோங்க. ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஒன்று மனிதனாய் மனிதனை கொண்டு உன் மடியை நிரப்புவார். ரெண்டு, கர்த்தர் உனக்கு ஆதாரம்.